ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி பொழுது சாஞ்ச உடனே வீட்டு வாசல்ல கார்த்திகை அகல் விளக்கை ஏத்துறதுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க செங்கல்பட்டு மக்கள். ஆனா பொழுது சாயறதுக்கு முன்னாடியே செங்கல்பட்டு சண்டியரான குரங்கு குமாரை கொலை செஞ்சு சாச்சிருந்தாங்க. விளக்கு குரங்கு குமாரோட தலைமாட்டில் தான் ஏற்றப்பட்டுச்சு. ஒரு ரவுடியா தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிச்சு கவுன்சிலர், செங்கல்பட்டு நகர்மன்ற துணைத் தலைவர்னு வாழ்க்கையில மேல மேல போயிட்டு இருந்த குமாரை மொத்தமா மேல அனுப்பி வச்சிருந்தாங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் செங்கல்பட்டு நகர்மன்ற துணைத் தலைவராக இருந்த குரங்கு குமார் கொடூரமா கொலை செய்யப்பட்டிருந்தாரு. செங்கல்பட்டு நகரமே ஸ்தம்பிச்சு நின்னுச்சு. குரங்கு குமாரை கொலை செஞ்சது யாருன்றதை பத்தி விசாரிக்க காவல்துறை பெருசா அலட்டிக்கல. திமுகவை சேர்ந்த ஒருத்தனை உடனடியாக கைது பண்ணாங்க. அவன் பேர் Ravi Prakash. Ravi Prakash திருக்கச்சூரை சேர்ந்த Ravi Prakash தான் குரங்கு குமாரோட தலையில கல்லை தூக்கி போட காரணமானவன். குரங்கு குமாருக்கும் ரவி பிரகாஷ்க்கும் பகை உண்டாக காரணம் பார்த்திபன், குரங்கு குமாரோட சித்தப்பா பையன். வன்மம் Ravi Prakash தலையில கொஞ்சம் கொஞ்சமா திணிக்கப்பட்டுச்சு. திருக்கச்சூரை சேர்ந்த Ravi Prakash செங்கல்பட்டு பள்ளியில தான் படிச்சுட்டு வந்தான். அங்கதான் குமாருடைய சித்தப்பா பையனான பார்த்திபனும் படிச்சான். படிக்கிற காலத்துல இருந்தே ரவி பிரகாஷை சீன்றது தான் பார்த்திபனோட வேலை. பள்ளிக்கு உள்ளன்னு இல்ல, தெருக்கள்ல கூட ரவி பிரகாஷ தலையில அடிக்கிறது கொட்டுறதுன்னு இருந்திருக்கிறான் பார்த்திபன். அந்த தலையும் எவ்வளவு நாளைக்கு தான் அமைதியாவே இருக்கும். அவமானம் ரவி பிரகாஷோட தலையில ஓடிக்கிட்டே இருந்தது. கோவம் Ravi Prakash தலையை சூடாக்குச்சு. ஒரு கட்டத்துல பார்த்திபனை தீர்த்து கட்டினா Ravi Prakash. கொட்டு வாங்குறதுல இருந்து விடுதலை கிடைச்சிருச்சு. ஆனா குரங்கு குமாரோட கோபத்துக்கு ஆளானா. அதனால செங்கல்பட்டு நகருக்கு உள்ள வர்றதையே தவிர்த்துட்டு வெளியூர்ல வாழ ஆரம்பிச்சா Ravi Prakash. எவ்வளவு நாளைக்கு தான் ஒருத்தன் ஓடி ஒளிஞ்சு வாழ முடியும்? செங்கல்பட்டு நகரத்துக்குள்ள திரும்ப வரணும்னு ரவி பிரகாஷோட கால்கள் பரபரத்துச்சு. ஆனா ஊருக்குள்ள Ravi Prakash வர முடியாம குரங்கு குமார் தடையாவே இருந்தான். இந்த காலகட்டத்துல தன்னை திமுகவில் இணைச்சுக்கிட்டா Ravi Prakash. கட்சி பணிக்காக நகரத்துக்குள்ள வந்தே ஆகணும். ஆனா நகர்மன்ற துணைத் தலைவர் குரங்கு குமார் அதுக்கு தடையா இருந்தான். தன்னுடைய சொந்த ஆசைக்காக இல்லைன்னாலும் கட்சி பணிக்காகவாவது செங்கல்பட்டு நகரத்துக்குள்ள வந்தே ஆகணும் Ravi Prakash. செங்கல்பட்டு நகரத்துக்குள்ள வரணும். அதுவும் குரங்கு குமார் மாதிரியே நகர்மன்ற துணைத் தலைவராகவே வரணும்னு முடிவு பண்ணான். அமைதியான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்த குரங்கு குமாருக்கு நாள் குறிக்கப்பட்டுச்சு.
Ravi Prakash விரிச்ச வலையில குரங்கு குமார் வந்து சிக்கிக்கிட்டான். அவனோட தலை சிதைக்கப்பட்டுச்சு.
குரங்கு குமாரோட துணைத் தலைவர் பதவி காலியாச்சு. துணைத் தலைவரை கொலை பண்ண வழக்குல முக்கிய குற்றவாளியான Ravi Prakash ஜெயிலுக்குள்ள போயிட்டு ஜெயிலை சுத்தி பார்த்துட்டு ஜாமீன்ல திரும்பவும் வெளியில வந்தான்.
செங்கல்பட்டு நகரமே கிடுகிடுக்க ஆரம்பிச்சுது. Ravi Prakash மேல புகார் கொடுத்தவங்க எல்லாரும் வாபஸ் வாங்க தொடங்கினாங்க. திமுகவுல அதிவேகமா வளர்ச்சி அடைய ஆரம்பிச்சிருந்தான் Ravi Prakash. அப்போதைய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் தாமோ அன்பரசனோட ரவி பிரகாஷோட நெருக்கம் அதிகமாச்சு. தேர்தல்ல போட்டியிட்டான், ஜெயிச்சான். செங்கல்பட்டு நகர்மன்ற துணைத் தலைவரானான்.
குரங்கு குமாரோட மரணத்தால காலியான செங்கல்பட்டு நகர்மன்ற துணைத் தலைவர் பதவி Ravi Prakash மூலம் நிரப்பப்பட்டுச்சு.
காலம் வேகமா ஓடுச்சு. ரெண்டாயிரத்தி பனிரெண்டு ஜனவரி மாதம் ஏழாம் தேதி அண்ணாவோட நூத்தி மூணாவது பிறந்த நாள் பொதுக்கூட்டம் செங்கல்பட்டுல ஏற்பாடாயிருந்தது. அந்த விழா ஏற்பாட்டுடைய பெரிய பொறுப்பு தாமோ அன்பரசன் வசம் இருந்தது. பொறுப்புகளை Ravi Prakash கிட்ட ஒப்படைச்சிருந்தாரு அன்பரசன்.
எப்படியாவது தளபதி கிட்ட நல்ல பேர் வாங்கியே ஆகணுன்ற எண்ணத்துல ஓடி ஆடி வேலை பார்த்தான் செங்கல்பட்டு நகர்மன்ற துணைத் தலைவரான Ravi Prakash.
விழா ஏற்பாடுகளை பார்த்து பூரிச்சு போனாரு திமுக தளபதி மு க ஸ்டாலின். விழா ஏற்பாட்டை முழு மூச்சா கவனிச்சுக்கிட்ட Ravi Prakash தளபதியோட மனசுல இடம் பிடிச்சான்.
Ravi Prakash ஆசைப்பட்ட மாதிரியே அவனோட வேலையை மனசார பாராட்டினாரு தளபதி. கூடவே ரவி பிரகாஷோட இரங்கல் செய்தியும் படிச்சாரு. தளபதி ஸ்டாலின் பாராட்டினதை கேட்க Ravi Prakash உயிரோட இல்லை.
விழா ஏற்பாட்டை கவனிச்சுட்டு மதிய உணவிற்காக நண்பன் வீட்டுக்கு போன Ravi Prakash நண்பன் வீட்டுல இல்லைங்கிறதுனால வெளியில காத்துக்கிட்டு இருந்தான். கொஞ்ச நேரத்துல அவனை சுத்தின மர்ம கும்பல் ரவி பிரகாஷை போட்டு தள்ளுச்சு.
ரவி பிரகாஷை கொலை பண்ணதா பனிரெண்டு பேர் கொண்ட கும்பல் ஒன்று செங்கல்பட்டு நீதிமன்றத்துல சரணடைஞ்சது.
Ravi Prakash கொலை நடந்து கொஞ்ச நாள்லயே தேமுதிக கட்சியை சேர்ந்தவரும் ரவி பிரகாஷின் நண்பருமான சுரேஷும் கொலை செய்யப்பட்டாரு. சுரேஷோட கொலையை கண்டிச்சு செங்கல்பட்டு தேமுதிக எம்எல்ஏ சாலை மறியல்ல ஈடுபட்டாரு. ஆனா ரத்தம் காயிறதுக்குள்ள போராட்டத்தை முடிச்சுக்கிட்டாரு.
இவங்க எல்லாரையும் கொன்னது யாரு? Ravi Prakash, சுரேஷ் இவங்க ரெண்டு பேரோட மரணத்திலையும் பழிக்கு பழிங்கிறது பட்டவர்த்தனமா எழுதப்பட்டிருந்தது. ஏன்னா குரங்கு குமாரோட தலை எப்படி சிதைக்கப்பட்டிருந்ததோ அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரோட தலையும் சிதைக்கப்பட்டிருந்தது.
விகடன் வெப் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.